நான் சூப்பர் ஸ்டார் ரசிகர் தான், ஆனால் vijay பிடிக்கும்.
ஓகே.
ஏன்னா அவரே சூப்பர் ஸ்டார் ரசிகர் தான் சொல்லுங்கள். ஆனால் கேப்டன் மாதிரி இவரும் வந்தாருன்னா நல்லா தான் இருக்கும்.
மாற்று அரசியல் வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். நம்ம இங்கே யார் வரணும் அப்படின்றத விட யார் வரக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பில் நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கணும்.
எப்போவுமே இந்த 2 கட்சி தான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது. புதுசாக நம்ம ஒருத்தர் வந்தார், அவரையும் பேக்கப் பண்ணி அனுப்பி விட்டோம். இப்போ இவர் வராரு, இவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போமே. இப்போது கலைஞர் எடுத்திங்கன்னா அவருக்கு எத்தனை ஒய்ஃப் இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாருக்கும் ஏகப்பட்ட பர்சனல் லைஃப்பில் நிறையா இருக்குது.
ம்.
26 சிஎம் ஆயிடுவாரான்னு தெரில, ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக ஆயிடுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் வர்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வர்றதுனால இப்போ இருக்கிற முக்கியமான இந்த சில கட்சிங்களுக்கு, பெரிய கட்சிங்களுக்கு ஓட்டு சிதறப்படும்.
சார், vijay அண்ணா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமா? லைக் vijay அண்ணா பத்தி.
பிடிக்கும் மேடம். மேக்ஸிமம் அவர் படம்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நான் சூப்பர் ஸ்டார் ரசிகர் தான், ஆனால் vijay பிடிக்கும்.
ஓகே.
ஏன்னா அவரே சூப்பர் ஸ்டார் ரசிகர் தான் சொல்லுங்கள்.
ஆ, ஆ. இப்போ vijay அண்ணா வந்து பாலிடிக்ஸ்க்கு வராருல்ல, அத பத்தி உங்க கருத்து என்ன சார்?
ம், நல்ல விஷயந்தான் மேடம். ஏன்னா மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அது எதனா ஒரு ப்ரூஃப், எதனா ஒரு இது கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும்.
ம்.
வரட்டும், வர்றது நல்ல விஷயந்தான்.
ம்.
கேர்ஃபுல்லாக வரணும், வர்றது அதுதான் பெரிய விஷயம்.
ம். ஏன்னா இப்போ சமீப காலத்துல வந்து அவர ரொம்ப டார்கெட் பண்ற மாரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. vijay ரசிகர்கள் பேசிக்கா.
ம்,
ஏன்னா இப்போ கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போயிருந்தாருல்ல, அப்போ வந்து த்ரிஷாவோட பிரைவேட் ஜெட்ல தனியா அவர் போனாருன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் ஒண்ணு சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு.
ஆமாம்
Flight list.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ஒரு வதந்தின்னு நினைக்கிறீங்களா? இல்ல உண்மையிலேயே ஏதாவது அந்த மாரி?
இல்லை மேடம், ஒருத்தர் அரசியலுக்குள்ளே வரும்போது பல பிரச்சனைகளை பேஸ் பண்ணி தான் வந்தாகணும்.
ம். ம்.
ஸ்ட்ரைட்டாக யாராலையுமே வர முடியாது.
ம்.
இப்போ கேப்டனை பண்ணாத இதுவாக எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. அவரும் முட்டி மோதி வந்து ஒரு ஸ்டெடியாக ஒரு இடத்துல நின்னார்.
ம்.
அதே மாதிரி இவரும் வருவார், வந்து நிற்பாருன்ற ஒரு இது இருக்குது.
ம்.
ஆனால் அவருடைய இதை பொறுத்து தான், ஒர்க்கை பொறுத்து தான் எல்லாமே.
ம்.
பேசிக்காக அவர் ஒர்க்கிங் கரெக்டாக இருந்தால் யாராக இருந்தாலும் வந்துடலாம்.
ஏன்னா அவரு வந்து விஜயகாந்த் சார் இன்ட்ரோடியூஸ் பண்ண ஒரு பெர்சன் அண்ட் விஜயகாந்த் சார் கூட நடிச்சிருக்காரு இல்லையா?
ஆமாம்.
சோ அப்போ அந்த பாணியில தான் அவர் பயணிப்பார்ன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் எப்படி அவர் அரசியல்?
இல்லை மேடம், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டோன் ஒரு ஒரு மாதிரி வரும்.
ம்.
கேப்டன் டோன் வேறு மாதிரி.
ம்.
அவர் வந்து பேசிக்கலாகவே ரசிகராக இருக்கும்போதே மக்களுக்கு வந்து சாப்பாடுன்ற சாப்பாடை வச்சே அவர் இது சொல்லுவாங்க.
ம்.
அன்னதானத்துலேயே முதல் யாருன்னா விஜயகாந்த் சார் தான், கேப்டன் சார் தான்.
ம்.
கேப்டனை மிஞ்ச யாரும் கிடையாது. இவர் ஒரு டோன் வந்து இவர் வந்து ஏழைங்க, இந்த லேடிஸுங்கெல்லாம் அந்த கீழ்த்தர வர்க்கத்தில் கஷ்டப்படுறதெல்லாம் கொஞ்சம் அவரும் ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் கேப்டன் மாதிரி இவரும் வந்தாருன்னா நல்லா தான் இருக்கும். நம்ம நினைக்கிறோம், ஆண்டவன் என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்கும். அது
2026 எலக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது கருத்து சொல்ல முடியாமல், ஏன்னா அவர் இப்போ தான் வந்திருக்காரு. இன்னும் அவர் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும், நிறைய பொது ஒர்க் பண்ணணும். இந்த ஃபீல்டு ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் அவருக்கு இருக்குது. அதெல்லாம் கரெக்டாக அவர் பேஸ் பண்ணி பண்ணிட்டு வந்தாருன்னா ஓரளவுக்கு வரலாம்.
ம்.
வரலான்னா ஓரளவுக்கு 4 அது ஆண்டவர் கையில் தான் மேடம் இருக்குது, நம்ம கையில் இல்லை.
சிஎம் ஆக வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா அவருடைய ஒர்க்கை பொறுத்து தான். யாராக இருந்தாலும் மக்கள் எப்படின்னு சொல்ல முடியாது. அப்படியேப்பட்ட காமராஜரே ஒரு டைம் தோக்க வச்சிட்டாங்க. அப்புறம் அண்ணாவையும் ஒரு இதில் இது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் மெயினானவங்களே எந்தெந்த பீரியட்லேயே காலி பண்ணிட்டாங்க. அது வந்து மக்களுடைய இதுதான். அது நம்மளால் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி இவருடைய ஒர்க்கு என்னவோ அந்த ஒர்க்குக்கு ஏற்ற பலன் கிடைக்கும்.
ம். ம்.
2026இல் இவர் இப்போ பேசிக்கலாக என்ன பண்ணிட்டு வராரோ அதனுடைய பலன் வந்து 2026இல் தெரியும்.
ம்.
அது இப்போ அவர் பேஸ்மெண்ட்டு கரெக்டாக போட்டுக்கிட்டு வந்தாருன்னா கரெக்டாக ஒரு ஸ்டெடியாக ஒரு இடத்துல வந்து நிற்கலாம். ஆனால் சிஎம்ன்றது நம்மளுக்கு சொல்ல முடியல, தெரியல.
இப்போ நீங்க வந்து விஜய் அண்ணா கிட்ட ஏதாவது சொல்லணும், லாஸ்ட் கொஸ்டின், விஜய் அண்ணா கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சார் எது பண்ணாலும் நிதானமாக நிறுத்தி நிதானமாக கரெக்டாக கெஸ் பண்ணி ஒரு பேச்சையோ ஒரு மீடியாவுக்கு பேட்டியோ எதுவாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக கொடுக்கணும். பேட்டி கொடுக்குறதுல தான் இருக்குது. ஒருத்தரை வந்து இந்த மீடியாங்க வந்து எப்பயுமே ஒரு சிலர் நல்ல கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஒரு சிலர் ஆப்போசிட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஒரு சிலர் கூல் பண்ணுவாங்க, ஒரு சிலர் டென்ஷன் பண்ணுவாங்க. அது எல்லாமே பேஸ் பண்ணி அவர் பேசினார்னா அந்த பேஸ்மெண்ட்டில் தான் அவருடைய இதுவே இருக்குது. எதிர்காலமும் சரி, 2026 எலெக்ஷனும் இருக்குது.
பாலிடிக்ஸில் இப்போ கேட்குறீங்களா இல்லை பாஸ்டில் கேட்குறீங்களா?
இப்போதைக்கு.
இப்போதைக்கு Stalin sir is doing a wonderful job, but I am not for Udhay sir coming again.
ah. Opinion.
மாற்று அரசியல் வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயந்தான்.
ம்.
ஆனால் அவங்க வந்துட்டாங்கன்னா ஓகே, லைக் 2026இல் விஜய் அண்ணா வந்து வந்துட்டாருன்னா ப்ராப்ளம் இல்லை, we can see, we can give it a chance.
ம்.
ஆனால் அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஓட்டு பிரியக்கூடாது. நம்ம இங்கே யார் வரணும் அப்படின்றத விட யார் வரக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பில் நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கணும். ஏன்னா இங்கே இப்போ நிறைய பேர் வந்துட்டு பார்ட்டிஷன் பண்ணி ரூல் பண்ணுறாங்க இல்லையா, டிவைட் அண்ட் ரூலில் இருக்காங்க.
ம்.
அந்த ஒரு பார்ட்டி வந்துடவே கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம கிளியராக இருக்கணும்.
ம்.
So if everybody is going to give a chance for him, that's fine.
ம்.
ஆனால் ஓட்டு பிரித்து மெஜாரிட்டிலேருந்து இப்போது செகண்ட் மெஜாரிட்டியில் இருக்கிற நிறைய இடத்துல பிஜேபி செகண்ட் மெஜாரிட்டியாக இருந்தது.
ம்.
ஸோ அது உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றது நம்ம உறுதியாக இருக்கணும். That is my only strong opinion.
இப்போ ரீசெண்டா ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு விஜய் அண்ணா பத்தி.
ம்
இப்போ கீர்த்தி சுரேஷோட வெட்டிங்ல அந்த பிரைவேட் ஜெட்ல he went alone with Trisha அப்படின்ற ஒரு கான்செப்ட்.
ம் ம்
இது ஃபேக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஏதாவது ஒரு அரசியல் பின்னோக்குல பண்ண ஒரு விஷயமா இருக்குமா? இல்ல உண்மையிலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இது கண்டிப்பாக ஃபேக்காக இருந்தாலும் ட்ரூத்தாக இருந்தாலுமே அது அவங்களுடைய பர்சனல்.
ம்.
அவங்க it's their personal to whom with to go with. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் லவ்வாக இருந்தாலும் அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. என்னதான் அவங்க பப்ளிக் ஃபிகராக இருந்தாலும் அவங்களுக்கு தேவைப்படுற ப்ரைவேட் ஸ்பேஸ் நம்ம வந்து தரணும்.
ம்.
So that is none of our business அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ பாலிடிக்ஸில் வந்து அவங்க ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா தென் we can go.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்பீச்சில் மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா வந்தாங்க.
ஸோ அவங்க பேக்ரவுண்ட்லாம் that was not for many people அப்படின்றதுனால நம்ம அதை பற்றி நம்ம கமெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நிறைய ரைட்ஸ் இருக்குது. Because they are the ones who is going to rule us. But அவங்க ப்ரைவேட் ஜெட்டில் போகிறது வந்து அவங்களுடைய personal friendship, love, apart from all those things.
ம்.
அதில் கமெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம யாருமே இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் பர்சனலாக.
ஏன்னா இத வந்து சோஷியல் மீடியால ஹேஷ்டேக்லாம் போட்டு ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதா, த்ரிஷாவ வந்து ரொம்ப டார்னிஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ஆமாம்.
ஸோ அதெல்லாம் வந்து நீங்க சோஷியல் மீடியால இருக்கிறவங்களுக்கோ, இல்ல பப்ளிக்கோ நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம ஓன் ஃபேமிலி, நம்ம கசின்ஸ்க்கு நடக்கிற நிறைய விஷயமே நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு விஷயம் நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்க. But other side of the coin வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஓன் கசின்ஸோ நம்ம ஓன் ஃப்ரெண்ட்ஸுக்குமே நம்ம we are not able to tell. நம்ம சொல்லக்கூடாது, ஆக்சுவலி நம்ம பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கப்போ யாருன்னே தெரியல, எங்கேயோ தூரமாக இருக்காங்க, அவங்க பப்ளிக் ஃபிகருன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம வந்து அவங்கள ஹேஷ்டேக் போடுறதோ இல்லை அவங்க பர்சனல் லைஃப்குள்ளே எட்டி பார்க்குறதோ it's not correct அப்படின்றது எனக்கு தோணுது.
Thank you so much. இப்போ vijay அண்ணாக்கு லாஸ்ட்டா ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? For the politics.
அவருடைய பிரேவரிக்கு ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அவர் வந்து லைக் டாப் டயர் ஹீரோஸில் இருக்கார். Is like one of the most paid heroes. அதை விட்டுட்டு மக்களுக்கு பண்ணணும்னு சொல்லி வந்திருக்காரு. Hope that intentions are pure. Vijay and all the best.
எப்போவுமே இந்த 2 கட்சி தான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. புதுசா நம்ம ஒருத்தர் வந்தாரு. அவரையும் பேக்கப் பண்ணி அனுப்பி விட்டோம். இப்ப இவரு வராரு. இவருக்கு நம்ம முக்கியத்துவம் குடுத்து பார்ப்போமே. பிரச்சனை எல்லாருக்கும் விஜயகாந்த் வந்தாரு. இப்ப அவருக்குமே பிரச்சனை குடுத்தாங்க. அவர வந்து வேற மாரி பிரச்சனை குடுத்தாங்க. இப்ப இவருக்கு வந்து வேற மாரி குடுக்குறாங்க. அவ்வளோதானே தவிர, வந்தா யாருக்காவது ஒருத்தருக்கு பிரச்சனை குடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க 2 பேர் தான் இருக்கணும்னு அவங்க நெனைக்கிறாங்க. ஸோ அதான்.
இப்போ இந்த vijay த்ரிஷாங்கிற விஷயம் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உண்மையா இருந்தா கூட என்ன, அவர் வந்துட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சா அது போதுமே.
ஆமா.
பர்சனல் லைஃப்குள்ள நம்ம எதுக்கு போணும்? நம்ம பர்சனல் லைஃப் எல்லாரும் இப்போ கலைஞர் எடுத்தீங்கன்னா, அவருக்கு எத்தன ஒய்ஃப் இருக்காங்க.
அதானே.
அந்த மாரி எல்லாருக்கும் ஏகப்பட்ட பர்சனல் லைஃப்ல நெறையா இருக்கு.
ம்.
நம்ம அவங்க பர்சனல் லைஃப்க்கு நம்ம ஏன் போகணும்? நம்ம அவர் வந்து மக்களுக்கு என்ன நல்லது செய்றாரு அத பார்ப்போம்.
2026ல சிஎம் ஆயிருவாரா?
26 சிஎம் ஆயிடுவாரான்னு தெரியல. ஆனா எதிர்க்கட்சி தலைவரா ஆயிடுவாருன்னு நான் நெனைக்கிறேன். ஆமா.
உங்க ஓட்டு யாருக்கு?
விஜய்க்கு. ஏன்னா ஒரு ஃபேமிலியில மம்மி, டாடி மட்டும் தான் ஒரு அந்த 2 கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க.
ஆ.
மத்த குழந்தைங்க ஒரு 4 பேர், 5 பேர் இருந்தாங்கன்னா, அவங்க கண்டிப்பா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க.
உங்க பையன் இப்ப நான் இந்த பக்கமா வரும்போதே பார்த்தேன். vijay அண்ணா பாட்டு தான் ஓடிட்டு இருந்தது.
ஆமா.
சோ இப்போ ஃபேமிலியே நீங்க vijay ஃபேன்ஸ் தானா?
அவர் வந்துட்டு TVK ஃபிளாக்க வரைஞ்சிட்டு இருக்காரு. இந்தியா ஃபிளாக் எல்லாம் மறந்துட்டாரு. TVK ஃபிளாக் தான் டெய்லி வரைஞ்சு, அதுக்கு 2 எலிஃபேண்ட்லாம் போட்டு வச்சிட்டு இருக்காரு.
ஆ. ஓகே.
எனக்கு வந்து இந்தியா ஃபிளாக்க விட எனக்கு TVK ஃபிளாக் தான் பிடிக்கும் அப்படின்ட்டு வீடியோலாம் இருக்கு. வரைஞ்சு வரைஞ்சு வச்சிருக்காரு.
ஓகே. அதுல பழியெல்லாம் போடுறாங்கல்ல.
பழைய போகிறது வந்து அது வந்து ஆண்டவன் செயலுமா அது.
ஆ.
ஏன்னா வந்து உள்படி வந்துன்றது அப்பா வந்து நல்லது செஞ்சுக்கிறாரு.
ம்.
அப்பா வந்து ஸ்தானம் வந்து vijay வந்து நம்ம அம்மா மாதிரி ஸ்தானம் வரணும். அது ஒரு ஜெயம், அது உண்மை தான். அது vijay விஜயகாந்த் எல்லாம் நம்மளோட கொள்கை தான் நமக்கு.
vijay அண்ணாவ இருக்கீங்களா?
கண்டிப்பாக அவங்க வீட்டாண்ட போய்க்கிறோமா நான்.
ஆ. vijay அண்ணாக்கு ஏதாவது சொல்லணும்னு இருக்கா உங்களுக்கு? அவரு
பார்க்கணுமா பார்க்கணும். ஏற்கனவே வந்து அர்ஜுன்லாம் வந்து விஜயெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. எனக்கு அர்ஜுன் வந்து இங்கே நம்ம இடத்துல தான் இருந்தார்.
ம்.
அவர் வந்து இங்கே இருக்கும்போது அங்கே போயிட்டார்.
ம்.
அவர்லாம் வந்து அர்ஜுனில் வந்து நம்ம வந்து விஜயெல்லாம் வந்து நம்ம பின்னு சிரஞ்சீவிலாம் அப்போலாம் வந்து அர்ஜுன்லாம் சிரஞ்சீவிலாம் நம்ம வந்து பிட்டு அங்கெல்லாம் வந்து வண்டியில் ஆஃபீஸ் வண்டிலாம் க்ளீன் பண்ண போவேன் நான்.
ம்.
எல்லாம் பிட்டாக இருந்தாங்க நம்மளாம்.
ம். ம்.
ஒன்றா இருக்க கற்றுக்கணும், அந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். ஒன்றா இருக்க கற்றுக்கணும், அந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுப்பது யாருங்க? ஒன்றா இருக்க கற்றுக்கணும், அந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும்.
vijay அண்ணாவ உங்களுக்கு எவ்வளோ புடிக்கும்?
ஏதோ எனக்கு வந்து என் பிள்ளை போல் எனக்கு பிடிக்கும்.
இப்போ அடுத்து அவரு எலக்ஷன்க்குள்ள போறாருல்ல. அதுக்கு என்ன நினைக்கிறீங்க அத பத்தி?
அதுக்கு வந்து அவர் வந்து கேட்குறியா, அவர் வர்றதுக்கு வந்து எதிர் போட்டி நிறையா இருக்குது.
ம். யாருனால பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறீங்க அவருக்கு?
அதெல்லாம் பிரித்து சொல்லக்கூடாது.
ஆ.
பிரித்து சொன்னால் எனக்கு பிரச்சனை.
ம்.
கேட்குறீங்களா? ஒரு பிரச்சனை வருதுன்னா இப்போ வந்து 4 கட்சிக்காரங்க, நீ ஒரு கட்சி, நான் ஒரு கட்சி, நீ ஒரு கட்சி இருக்க.
ம்.
அதில் வந்து எந்த கட்சிக்காரனால வருதுன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
பணம் இருக்குதா? பணம் எங்கள் அவர் வந்து என்ன பண்ணார், நாட்டுக்கு வந்து ஐயா நம்ம நன்மை நம்மளும் போவோம், ஆட்சிக்கு போவோம் இன்னும் வந்தார். வந்ததுக்கு அதுக்கு அவருக்கு வந்து யாரும் குறை சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன்னு வச்சு வீட்டில் வந்து ஒரு பேரப்பிள்ளை இருக்குது, ஒரு மருமக இருக்கா, எல்லாம் இருக்காங்க. என்ன இந்த கிழவன் இப்படி இருக்கான்னு சொல்லுவாங்க. 4 பேர் 4 குறை சொல்கிறாங்க. 4 குறையும் பார்க்கக்கூடாது. எதிர் நீச்சல் நீஞ்சி வரவன் தான் மனுஷன்.
ம்.
மனுஷன் நல்ல பேர் எடுத்தால் கெட்டவன், என்ன கெட்ட பேர் எடுத்தால் நல்லவன்.
ம். ம். ம்.
அதுதான் வாழ்க்கையிலே மனுஷனுக்கு வாழ்க்கை. அதுதான்.
ம்.
நீ வந்து இன்றைக்கி நல்ல பேர் எடுத்துகிட்டு போ, உனக்கு நல்ல பேர் கிடைக்காது.
ம். ம்.
நீ இன்னொருத்தவங்க கூட, நீ ஒருத்தங்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு போகிறேன்னு வச்சுக்கோ, என்ன தெரியுமா பாரு, நேற்று ஒருத்தன் கூட போனான், இன்றைக்கி ஒருத்தன் கூட போகிறான். என்ன அது வந்து அந்த வாழ்க்கையிலே அது வந்து கோளாறு.
ம்.
மனுஷன் வாழ்க்கையிலே அது வந்து கோளாறு. இன்றைக்கி பிறந்த கோளாறு இல்லை.
ம்.
தமிழ்நாடு என்றைக்கு வந்து உருப்படி ஆட்சி படிக்க தெரியாது, இந்த நாடு உருப்படி ஆச்சா அன்னையிலேருந்து இது மாதிரி தான் ஆகிட்டு இருக்குது.
அவர் வர்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வர்றதுனால இப்போ இருக்கிற முக்கியமான இந்த சில கட்சிங்களுக்கு, பெரிய கட்சிங்களுக்கு ஓட்டு சிதறப்படும்.
எதுவும் இருக்கும் அப்படின்னு நீங்க ம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து வதந்தி தான். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், அது வதந்தி தான் இருக்கும்.
ம்.
அவர் மேலே வந்து போட்டி போகாமல் வச்சுருக்கவங்க தான் இது வந்து கிளப்பி விட்றது.
ம்ஹ்ம்.
ஆமாம், அவர் அந்த மாதிரி ஆளும் இல்லை, நல்ல மனுஷன்தான்.
ம்.
நான் வந்து ஒரு வேறு என்னுடைய கொள்கை இருந்தாலும் அவர் சொல்கிறனாக்கா அவர் நடைமுறை கரெக்டாக இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் இப்போ தான் வந்திருக்கார் ஒரு தளபதியை, இருந்தாலும் நல்ல மனுஷன்தான் அவர். அந்த மாதிரி தவறான பாதைகள் போக மாட்டார், ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே.
இவர் அரசியல் வர்றதை வந்து சில, அதாவது சில அந்த அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல.
ஓகே.
இதான் உண்மையான இது, 100க்கு 100 இதான்.
ம்.
அதனால் இவர் வந்து இது மாதிரி டார்கெட் பண்ணாக்கா விலைக்குனாலும் விலைக்கு போயிடுவார். இப்படிலாம் வந்து அவருக்கு சில பிரச்சனைகள் உருவாக்குது.
ம்ஹ்ம்.
ஆமாம், அவருக்கா இதை தேடி தெரியும், நல்லா கிளியராக தெரியும் அவருக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அவர் வந்து விட மாட்டார், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ.
ம்.
ஆனால் ஆக்சுவலாக வந்து மற்றவங்க தான் செய்கிறாங்க இது, அவர் மேலே தப்பு, இவராக செய்யலை.
ம்ஹ்ம். ஓகே.
அதனால் அவர் விட மாட்டார்.
ம்ஹ்ஹ்ம்.
நல்ல மனுஷன், எனக்கு நல்லா தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? அண்ணாவ பார்த்துருக்கீங்களா?
நான் நேரில் ஷூட்டிங்லாம் இங்கே வருவார் எங்கள் ஊரில், நான் பார்த்துருக்கேன்.
ஆஹா. உங்க ஊர் எந்த ஊருன்னு?
இதே ஊர் தான், ஆள்காட்டு குப்பம்.
ம்ஹ்ம்.
ஊர் ஊர் ஆள்காட்டு குப்பம்.
எந்த படத்துக்கு வந்திருக்காரு? ஏதாவது அத பத்தி சொல்ல முடியுமா?
அது படம் மறந்துட்டேங்க.
ஓகே. இல்ல எவ்வளோ வருஷம்?
ஒரு சூர்யா வருஷங்கள் நிறைய இருக்கும்.
ஆ. ஆ.
நிறைய பேர் வந்திருக்காங்க எங்கள் பீச்சில், நிறைய ஆக்டர்கள்.
ஓகே. ம்.
எம்ஜிஆர் காலத்துலேருந்து, எம்ஜிஆர்லாம் அந்த ரிச்சாகாரம் படத்துலேருந்து எம்ஜிஆர், படகோட்டி இதெல்லாம் அவங்க காலத்துலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்.
அதெல்லாம் இவங்களும் வந்திருக்காங்க இப்போது தலைமுறைக்கு.
ஓகே. ஆ. இப்போ விஜய் அண்ணா கிட்ட நீங்க ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை இல்லை, அவருக்கு மன தைரியம் இப்போ இருக்குது.
ம்.
அந்த தைரியத்தை விடக்கூடாது. அவர் தான், அதுதான் நான் சொல்ல வரேன். அவருக்கு கோதாவில் இறங்கியாச்சு, அது நல்லதோ கெட்டதுன்னு பார்த்துன்னு.
ம்ஹ்ம். ம். ம்.
மற்றவங்க பின்னணி இருந்து உன்னை வந்து உஸ்பேத்துறது, உன்னை வந்து ஒரு கெட்ட பேர் வாங்குற அளவுக்கு பண்ணுறதுலாம் வந்து அது நீ கேர்லே பண்ணக்கூடாது.
ம்.
அது கேன்சல் பண்ணிடணும். அது நோஸ் கட்டிங் பண்ணிடணும்.
ம்.
உன்னோட என்ன நினச்ச அது பிரகாரம் நடக்கணும். அது அவ்வளோதான் கரெக்டு.
ம். சரி.
அது நடந்தால் தான் அவருக்கு ஒரு பெருமை.
ம்.
எனக்கா நம்ம சென்னையிலேயோ தமிழ்நாடு தெரியும், அவர் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாருன்னு ஒரு 100க்கு 70% தெரியும் எல்லாருக்குமே.
ம்.
இதில் 30%க்கு வந்து அவர் பண்ணுறாங்க பாரு தூண்டுகோலாம், அவங்களுடைய ஆளாக இருப்பான். அது இப்போ வதந்திங்க.
எல்லாமே வதந்தின்னு ஓகே.
உண்மையாக அந்த மாதிரி மனுஷனும் கிடையாது. அவர் போனது கொண்டதெல்லாம் இதெல்லாம் வந்து இவங்க கிளப்பி விடுறது, அதாவது கெட்ட பேர் வாங்கணும் அவர்.
ம்ஹ்ம்.
மக்களுங்க வந்து அதை கெட்டதாக நினைக்கணும் அவர் மேலே அப்படின்னு ஒரு எண்ணங்கள் அதுதான் பண்ணியிருக்காங்க தவிர அவர் அந்த மாதிரி ஆளும் கிடையாது.
ம்ஹ்ம்.